வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் 15.11.2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:14. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 9:57 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 9:28 வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான முழுமையான ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையாக எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காண்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 1. இன்றைய தினம் ராசிக்குள் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் உள்ளார். ராசிக்கு 8ஆம் இடத்தில் இன்றைய தினம் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரை இருந்த பகைமை நீங்கி நட்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த பகைகள் கூட இன்றைய தினம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இது தவிர இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய தைரியங்கள் பிறக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை பயத்தில் இருந்த உங்களது மனதை இப்பொழுது புதிய தைரியத்தில் இருக்கும். அதிகமான ஒரு தன்னம்பிக்கையுடன் உங்களது செயல்பாடுகள் காணப்படும். நீங்கள் அனைத்து காரியங்களிலும் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவதால் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை நீங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு இருந்து வந்திருந்த பகைமை நிலை நீங்கி உங்களுக்கு ஒரு நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு நண்பர்களாக மாறக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் அருமையான வாழ்க்கையை அமைய பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி, நீண்ட நாளைய பிரச்சனைகள் தீர்ந்த ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவதால் அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்கும். நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகளை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை உங்களுக்கு தடைகளாக இருந்த பண வரவுகள், பணம் வருவதில் இருந்த தடைகள் இன்றைய தினம் நீங்க பெற்று உங்களுக்கு பண வரவுகள் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையும். சமூக பணிகளில் உங்களுக்கு புதிதாக சில அனுபவங்கள் கிடைக்கும். சமுதாய பணிகளில் பொது பணிகளில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும் நாளாக அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது பணிவான நடத்தைகள் காரணமாக நீங்கள் சிறந்த பாராட்டுகளை பெறுவீர்கள். நீங்கள் அமைதியான உங்களது நடத்தை காரணமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றவர்கள் பாராட்டுவதால் ஏற்படும். கண்டிப்பாக இன்றைய தினம் வாயார பலர் பாராட்டுவதை நீங்கள் உணர்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான ஒரு தினமாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் அனைத்து வாக்குறுதிகளையும் நிதி பரிவர்த்தனைகள் ஏதேனும் செய்தாலும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக ஏற்படும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனதில் ஒரு நன்னெறியை ஏற்படுத்திக் கொண்டு சிறப்பாக செயலாற்றுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்வை அது மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்ற அது உறுதுணையாக இருக்கும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஒரு பேரின்பம் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை நீங்கள் அமைய பெறுவீர்கள். அவர்களுடன் இன்றைய நேரத்தை நீங்கள் செலவிட்டு மகிழக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களது கூட்டாளிகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் கொடுத்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிப்பார்கள். இன்றைய தினம் நீங்கள் நிலுவையில் உள்ள சில வேலைகளை முடிக்க நீங்கள் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இதன் மூலமாக நீங்கள் விரைவில் உங்களது வேலைகளை முடித்து மன நிம்மதி பெற முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுடன் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் இருப்பார். அவர் நல்ல மூடில் இன்று இருப்பதால் உங்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்வில் இனிமையான நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நீங்கள் கவனமாக உங்களது திருமண வாழ்க்கையை கையாண்டால் இன்றைய தினம் மிகச்சிறந்த இனிமையான மகிழ்ச்சியான நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் மேலும் சில தடுமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சில காரியங்களில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் தன்னம்பிக்கையை அதிகரிப்பதால் நீங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் மிகச்சிறப்பாக முடித்து விடுவீர்கள். இது தவிர நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்திருந்த வழக்குகள் காரணமாக உங்களுக்கு சில மன கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம்.
இன்றைய சூழ்நிலையில் அது உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்கும். மேலும் நீண்ட நாட்களாக பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் அது கண்டிப்பாக இன்றைய தினம் சில பஞ்சாயத்துகள் மூலமாக நிரந்தரமான ஒரு நல்ல தீர்வுக்கு வரக்கூடிய யோகமும் இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான சில செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் வெளியூர் சம்பந்தமான சில பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதை மிஸ் செய்து விட வேண்டாம். உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களது பண வரவுகளில் இருந்து வந்திருந்த தடைகள் நீங்கி, தாமதங்கள் நீங்கி உங்களுக்கு விரைவில் பண வரவுகள், உங்களுக்கு சேர வேண்டிய பணம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. பகைமை நிலை உங்களது உடன் பிறந்தவர்களிடமிருந்து மாறி நீங்கள் சிறந்த உதவிகளையும் நல்ல ஒரு ஆதரவுகளையும் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதிகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொதுப்பணியில் உள்ளவர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். சிறிது தடுமாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது மனதில் உள்ள தன்னம்பிக்கை மூலமாக அதிகரிக்கும் என்பதை மறவாதீர்கள். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் வழக்குகள் மற்றும் சில பஞ்சாயத்துகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்கள் உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கப்பெற்று மன நிம்மதி ஏற்படும் நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே முழுமையாக நமது வீடியோவை பார்த்து நீங்கள் அதை தெரிந்து கொள்ள முடியும். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட rasi palangal நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.